தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரன் I A S அதிகாரியை பழிவாங்கிய திமுக அரசு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேவேந்திரன் I A S அதிகாரியை பழிவாங்கிய திமுக அரசு என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த I A S அதிகாரி உமாசங்கர், இவர் மதுரை மாவட்டம் மதுரையில் இவர் சப்கலெக்டராக இருந்தபோதுதான் மதுரையில் நடைபெற்ற சுடுகாட்டு கூரை ஊழல் வழக்கை அம்பலப்படுத்தினார். இதன் காரணமாகத்தான் அதிமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்த செல்வ கணபதிக்கு இரண்டாண்டு காலம் சிறை தண்டனை கிடைத்தது. கருணாநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு முதலமைச்சராக வந்தபொழுது உமாசங்கர் I A S அதிகாரியை ஜெயலலிதா ஊழல் வழக்குகளை கணினி மயமாக்கும் பொறுப்பை அவரிடம் ஒப்படைத்தார். அந்த பிரிவுக்கு செயலாளராக அவரை நியமித்தார். உமாசங்கர் ஒரு நேர்மையான I A S அதிகாரி, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர், விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்தவர். அவருடைய தாயார் கிறிஸ்தவ தேவேந்திரகுல வேளாளர், தந்தை இந்து தேவேந்திரகுல வேளாளர். இவருடைய சாதி சான்றிதழில் இந்து தேவேந்திரகுல வேளாளர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தாழ்த்தப்பட்டவர்களுக்கான சாதி சான்றிதழை பெற்றுள்ளார். எஸ்சி கோட்டாவில் தான் இவர் I A S அதிகாரியாக தேர்ச்சி பெற்றார். ஆனால் இவர் I A S அதிகாரியாக தேர்ச்சி பெற்று I A S பணியில் இருந்த பொழுது இவர் கிறிஸ்தவ மதத்திற்கு, கிறிஸ்தவ கோயில்களுக்கு செல்ல ஆரம்பித்தார். கிறிஸ்தவ மதத்தை தழுவினார். ஆனால் அரசு கெஜெட்டில் இவர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறியதற்கான விவரத்தை அவர் பதிவு செய்யவில்லை. கிறிஸ்தவ தேவேந்திரகுல வேளாளர் என்ற சாதி சான்றிதழ் பெறவும் இல்லை. அவருடைய சான்றிதழ்களின்படி அவர் இந்து தேவேந்திரகுல வேளாளர், தாழ்த்தப்பட்டவர் என்பதுதான் அரசியல் சட்டம் சொல்கிறது. அவர் கெஜெட்டில் மாற்றி இருந்தால்தான் அவர் பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு அவர் மாற முடியும். கெஜெட்டில் மாற்றவில்லை. அவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் என்ற சாதி சான்றிதழ் தான் வைத்திருந்தார். இது தமிழகத்தில் உள்ள அனைவருக்குமே தெரியும். தமிழகத்திலே நிறைய பேர் அதே மாதிரி தான் இருக்காங்க. அதாவது இந்து மதம், இந்து சாதி சான்றிதழ் வச்சிருப்பாங்க. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்களே நிறைய பேர் இந்து தேவேந்திரகுல வேளாளர் சாதி சான்றிதழ் வச்சிருப்பாங்க. ஆனால் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறியிருப்பாங்க. ஆனால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இந்துன்னு சொல்லி போட்டு தான் வந்து எஸ்சிக்குரிய சலுகையை அனுபவிப்பாங்க. இதில் என்ன விஷயம்னா, நிறைய பேர் காலம் காலமாக கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிய ஏறத்தாழ நூறு வருஷம் ஆனவங்க கூட இன்னும் சா சாதி சான்றிதழில் இந்து தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு போட்டு தான் வந்து அரசு சலுகைகள்லாம் அனுபவிச்சுட்டு வராங்க.
அது சட்டம் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா வந்து அவங்க சட்டப்படி அவங்க வந்து இந்து தேவேந்திரகுல வேளாளர் சாதி சான்றிதழ் வச்சுருக்காங்க, அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. கிறிஸ்தவ மதத்துக்கு நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க தகவல் கொடுத்து கெஜெட்டில் மாற்றினா தான் வந்து பிசி கேட்டகரிக்கு அவங்க வந்து மாறுவாங்க. ஆனால் இவர் வந்து எஸ்சி சர்டிஃபிகேட்டு வாங்கி தேர்ச்சி, எஸ்சி கோட்டாவில் தேர்ச்சி பெற்று பல்லாண்டுகள் கழித்து தான் வந்து இவர் வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி இருக்காப்புல, கோயிலுக்குலாம் போக ஆரம்பித்தாப்புல கிறிஸ்தவ சர்ச்சுக்கு. ஆனால் திமுக அரசோடு இவர் ஒத்துழைக்கவில்லை. அதாவது திமுக செய்கிற ஊழல் காரியங்களுக்கு உமாசங்கர் ஐஏஎஸ் ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை என்ற காரணத்தால் திமுக அரசு இவர் மீது பழிவாங்க முயற்சித்தது. அதாவது கருணாநிதி ஆட்சி காலத்தில் அது ஒரு ஆயுதமாக பயன்படுத்தியது. எப்படி என்று சொன்னால், இவர் இந்து தேவேந்திரகுல வேளாளர் சாதி சான்றிதழ் வச்சிருக்காப்புல, எஸ்சி கோட்டான்னு வச்சிருக்காப்புல, ஆனால் கிறிஸ்தவ மதத்தில் தான் போகிறாப்புல, கிறிஸ்டின் கோயிலுக்கு தான் போகிறாப்புல அப்படின்னு சொல்லி இந்த ஐஏஎஸ் உமாசங்கர் அதிகாரி அவர்களை சஸ்பெண்ட் செய்தது. கருணாநிதி சஸ்பெண்ட் செய்தார். அப்பொழுது புதிய தமிழகம் உள்ளிட்ட தமிழகத்தில் உள்ள அனைத்து தேவேந்திரகுல வேளாளர்களும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. கோர்ட்டுக்கு போனால் நிற்காது, நீதிமன்றத்துக்கு போனால் அவர் இந்து சாதி சான்றிதழ் வச்சிருக்காப்புல, அதனால் அவர் ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கிறதுக்கு எஸ்சி கோட்டாவில் தேர்ச்சி பெற்று ஐஏஎஸ் அதிகாரியாக பணி தொடர உரிமை உள்ளது. நீதிமன்றம் அதை தான் தீர்ப்பு வழங்கும். கருணாநிதி சஸ்பெண்ட் பண்ணது தவறு அப்படின்னு தான் தீர்ப்பு வழங்கும். தமிழகத்தில் பல தரப்பிலிருந்து எதிர்ப்புகள் கிளம்பிய உடனே கருணாநிதி யோசித்து பார்த்தார். நீதிமன்றம் உமாசங்கருக்கு ஆதரவாக தான் தீர்ப்பு வழங்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு மூன்று மாதத்தில் வந்து உமாசங்கர் ஐஏஎஸ் கொடுக்கப்பட்ட சஸ்பெண்டை நீக்கிட்டு பழையபடி பணியில் சேர்த்துக்கிட்டாப்புல. உமாசங்கர் ஐஏஎஸ் அதிகாரி சஸ்பெண்ட் பண்ணப்பட்ட காரணம் என்னவென்று சொன்னால், அது பழிவாங்கும் நடவடிக்கை. அதாவது திமுக அரசுக்கு, திமுகவின் ஊழலுக்கு உமாசங்கர் ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படிங்கிறக்காக வேண்டி உமாசங்கரை பாடாப்படுத்தினாங்க. அவர் கடைசியில் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் உமாசங்கரை வந்து திமுக அரசாங்கம் வந்து ரொம்ப கஷ்டங்கள்லாம் கொடுத்து பாடாப்படுத்துச்சு. சமீபத்தில் தான் வந்து அவர் வந்து ஓய்வு பெற்றார். தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பாதுகாவலன் அப்படின்னு சொல்லிக்கிறாப்புல கருணாநிதி. ஆனால் தேவேந்திரர்களை வந்து அவர் ரொம்ப பாடாப்படுத்துவார், அது யாருக்குமே தெரியாது. இதை தேவேந்திரகுல வேளாளர்கள் புரிந்து கொள்வார்கள். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த அரசு அதிகாரிகளும் அரசு ஊழியர்களும் இதை நன்றாக புரிந்து கொள்வார்கள்.